கார்களில் ஏன் இடது பக்கம் ஸ்டியரிங் இருப்பதில்லை? இந்தியாவில் மட்டும் விஷயம் ரொம்ப பெருசு. இந்தியா இடப்பக்க போக்குவரத்து விதியை பின்பற்றுவதால் இங்கு ஓடும் எல்லா சாலை வாகனங்களிலும் ஸ்டியரிங் வலது பக்கமாகத்தான் இருக்கும். இதனால் டிரைவர் எதிரில் பார்க்கக்கூடிய வாகனங்களை தெளிவாக காணவும் சாலையின் மையப்பகுதியை எளிதாக கட்டுப்படுத்தவும் முடிகிறது. இது கார்கள் மட்டுமல்லாமல் பஸ், லாரி, வேன் போன்ற அனைத்துக்கும் பொருந்தும். இந்தியாவில் கார்கள் மற்றும் வாகனங்களில் வலது பக்கத்தில் ஸ்டியரிங் வைத்திருப்பதற்கான வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. இது வெறும் வடிவமைப்போ தீர்மானமோ மட்டுமல்ல, தொழில்நுட்ப காரணமோ அல்ல. மாறாக காலனித்துவ ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர்கள் உருவாக்கிய போக்குவரத்து விதிகளின் தொடர்ச்சியே. 1947க்கு முன்பு இந்தியா நீண்டகாலம் ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்குள் இருந்தது. அப்போது சாலையின் இடதுபுறத்தில் வாகனம் ஓட்ட வேண்டும் என்ற விதி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த விதி பின்னர் குதிரை வண்டி முதல் ரயில், மோட்டார் கார்கள் வரை அனைத்திலும் ஒரே மாதிரி பின்பற்றப்பட்டது. அந்த காலத்தில் போக்குவரத்தில் குதிரை வண்டிகள் முக்கிய இடத்தை பிடித்திருந்தன. சாலையின் இடது பக்கத்தில் செல்ல வேண்டும் என்பதால் வண்டி ஓட்டுபவர் வண்டியின் நடுவில் அமர்ந்தால் எதிரே வரக்கூடிய வண்டிகளை நேரடியாக காண சிரமம் ஏற்பட்டது. குறிப்பாக குறுகிய சாலைகளில் அல்லது வளைவுகளில் பார்வை தடைகள் விபத்துகளுக்கு வழிவகுக்கும் அபாயம் இருந்தது. இதனால் வண்டி ஓட்டுபவர் வலது பக்கத்தில் அமர்ந்து எதிர்ப்புற போக்குவரத்தை தெளிவாக காணும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த அமைப்பு பாதுகாப்பிற்கும் வேகத்திற்கும் ஏற்றதாக இருப்பதை மக்கள் விரைவில் உணர்ந்தனர். குதிரை வண்டிகளிலிருந்து மோட்டார் வாகனங்களுக்கு மாறிய போதும் இந்த வலது பக்க அமர்வு வழக்கம் மாறவில்லை. கார் வடிவமைப்பு நிறுவனங்களும் ஓட்டுநரின் பார்வை தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக வலது பக்கத்தில் ஸ்டேரிங் அமைப்பை வடிவமைத்தன. இதன் மூலம் வாகனம் ஓட்டும்போது சாலையின் மையப்பகுதியை எளிதில் கண்காணிக்க முடியும். இதுவே வலது பக்க ஸ்டேரிங் முறையின் அடிப்படை காரணமாகி இந்தியாவில் தொடர்ந்து பின்பற்றப்பட்டன. மாறாக அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் வலது பக்கத்தில் ஓட்டும் முறையை பின்பற்றுகின்றன. அங்கு ஓட்டுநர் இடது பக்கத்தில் அமர வேண்டும். இதனால் சாலையின் மையப்பகுதி அவருக்கு பார்வையில் தெளிவாக இருக்கும். இந்த இரண்டு முறைமைகளும் நாடுதோறும் போக்குவரத்து விதிகள், வரலாறு மற்றும் சாலை அமைப்பை பொறுத்தே அமுல்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவில் இந்த விதி மாற்றப்படாமல் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் இதை மாற்றுவதில் உள்ள பெரிய சவால்தான். ஓட்டும் பக்கத்தை மாற்ற வேண்டுமென்றால் சாலை அடையாளங்கள், போக்குவரத்து சின்னங்கள், பாலங்கள், வாகன வடிவமைப்புகள் என அனைத்தையும் மாற்ற வேண்டி வரும். இது பொருளாதார ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் மிகுந்த சிக்கலான மற்றும் செலவான செயல். மேலும் பல தசாப்தங்களாக மக்கள் பழகிவிட்ட ஓட்டுநர் பழக்கத்தை ஒரே நாளில் மாற்றிவிடுவது கடினம். போக்குவரத்து குழப்பம், விபத்து அபாயம் மற்றும் மக்கள் எதிர்ப்பு போன்ற பிரச்சனைகள் உருவாகும். இதனால் இந்தியா மற்றும் இதே விதி பின்பற்றும் நாடுகள் வலது பக்க ஸ்டேரிங் முறையை தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றன. இப்படி பார்க்கும்போது இந்திய சாலைகளில் காணப்படும் வலது பக்க ஸ்டேரிங் என்பது வெறும் வடிவமைப்பு மட்டுமல்ல, ஒரு வரலாற்று மரபும் கூட.
குதிரை வண்டி காலத்திலிருந்து தொடங்கி ஆங்கிலேயர்கள் விதித்த இடதுபுற ஓட்டு விதியால் உருவான இந்த நடைமுறை இன்று வரை நம் சாலைகளில் உயிரோட்டமாக தொடர்கிறது.